உங்களை உண்மையாகவே நேசித்து உங்களையே நினச்சிட்ருக்க இயேசுவை பற்றி சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. நம்மேல் அன்பு வைத்தவரின் மூலமாய் நாம் வெற்றியின் மேல் வெற்றி அடைகிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழாவது வசனங்கள். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. கர்த்தர் நமக்கு எதை செய்கிறார் என்று நாம் பார்க்காமல் நமக்குள் எவைகளை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறார் என்பதையே நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகம் முழுவதும் இன்று வேறு விதமாக சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம் மீது அன்பு கொண்டவர், நமக்காகவே ஜீவனை தந்தவரை பற்றி மாத்திரம் நாம் சிந்திப்போம். தாவீது போன்று உபத்திரவம், ஆபத்து, தனிமை, வெறுமை, மற்றவர்களால் வெறுக்கப்பட்ட சூழ்நிலை, உறவுகளினால் உதறிவிடப்பட்ட போதும் என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தேவனிடம்தான் அவன் கதறி அழுதான். நாமும் கூட பல போராட்டமான சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். அதை போய் மனிதர்களிடம் சொல்வதை விட்டுவிட்டு எல்லா கசப்பான அனுபவத்தையும் கடக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதையே கூட நாம் கர்த்தரிடத்தில் இறக்கி வைப்போம். கிறிஸ்து நம் மீது வைத்த அன்பை விட்டு யாராலும் நம்மை பிரிக்க முடியாது. இயேசுவின் அன்பை விவரிக்கவே முடியாது. அவருடைய அன்பின் ஆழத்தை எவராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நம்மேல் வைத்த அவருடைய அன்பு நம்மை எல்லாவற்றிலும் வெற்றியின் மேல் வெற்றி அடையும்படியாக உதவி செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உலக பிரகாரமான எந்த காரியமும் எங்களை உம்மை விட்டு பிரிக்காது என்பதை நாங்கள் விசுவாசிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.